மீண்டும் மதீனாவை நோக்கி போகணும், புறப்படுங்க. மதீனாவை நோக்கி கிளம்பு சஹாபாக்கள். என்ன ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தை ஏற்றதற்காக இரவும் பகலும் அடி வாங்குறேன். கடவுள் இரவெல்லாம் அடிக்கிறாங்க, பகலெல்லாம் அடிக்கிறாங்க, உடம்பெல்லாம் ரணமா இருக்குது, உடம்பெல்லாம் ரத்த காயமா இருக்குது. பாருங்க, கையில விலங்கு போட்டிருக்காங்க, காலில் விலங்கு போட்டிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. என்ன உங்களை கூட கூட்டிட்டு மதீனாவுக்கு போயிடுங்களேன், நான் கூட வந்துடுறேன் யாரும் சொல்லலாம். சொல்லா சொன்னாங்க, சுஹைலே இன்னும் ஒப்பந்தம் முடிக்கலல்ல, அவரை மட்டும் என் கூட அனுப்பி, அவரை மட்டும் எங்க கூட அனுப்பி விட்டுருப்பா. சுஹைல் பார்த்தாரு, அபூ ஜந்தலோட அந்த விலங்கு கையால தர தர தரன்னு இழுத்து கொண்டு போய் போனார். ஓடி வராரு. ரசூலுல்லாஹும் சஹாபாக்களும் மதீனால இருந்து வந்திருக்காங்களா? என்னுடைய ரபியும் என்னுடைய முஹம்மதும் என்னுடைய சஹாபாக்களும் மதீனால இருந்து வந்திருக்கிறாங்களா? அவங்கள பார்க்கணும், அவங்கள பேசணும், அவங்கள கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு ஆசையோடு ஆசையோடு மக்காவிலிருந்து வேக வேகமாக ஓடி வராரு. அபூபாக்களே, அல்லாஹ் இந்த வருடம் நமக்கு உம்ராவை நாடல. எல்லாம் தங்களுடைய எஹ்ராமை கழட்டி மொட்டை அடித்து கொண்டு வந்த ஆடுகளை குர்பானி கொடுத்துருங்க. மீண்டும் மதீனாவை நோக்கி போகணும், மீண்டும் மதீனாவை நோக்கி போகணும், புறப்படுங்க. மதீனாவை நோக்கி கிளம்பு சஹாபாக்கள். என்ன நானூற்றி முப்பது கிலோமீட்டர் பயணம் செஞ்சு வந்துட்டு எஹ்ராமுடைய கலட்டு உம்ராவை செய்ய முடியாது, மக்காவை பார்க்க முடியாது, காபாவை பார்க்க முடியாதுன்னு சொன்னால் எப்படி அவருடைய உள்ள ஏற்றுக்கும்? சொல்லப்படுது, பிளேடை எடுத்து சஹாபாக்கள் தங்களுடைய தலையில ரத்தம் வர அளவுக்கு மொட்டை அடித்தார்கள். தலையிலிருந்து ரத்தம் சொட்டக்கூடிய அளவுக்கு முடியை வேரோடு புடுங்கினார்கள் என்பது வரலாறுகள். மீண்டும் மதீனாவை நோக்கி நம்மளுடைய பயணங்கள் ஆரம்பம். மதீனாவை நோக்கி போயிடுவோம்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் போயிட்டான்.